சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை நிறுத்த கேரள அரசுக்கு தென்னிந்திய தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. சிலந்தி ஆறு தொடர்பான வழக்கை தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. நேற்றைய விசாரணையின் போது தடுப்பணை கட்டவில்லை என்றும் உள்ளூர் மக்களுக்கு தண்ணீர் வழங்க நீரை தடுத்ததாகவும் கேரள அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. எந்த கட்டுமானமாக இருந்தாலும் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம், தேசிய வனவிலங்குகள் வாரியம் ஆகியவற்றிடம் உரிய அனுமதி பெற்றிருந்தால் மட்டுமே திட்டத்தை தொடர அனுமதிக்க முடியும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். இல்லாவிட்டால் தடை விதிக்கப்படும் என்றும் தெரிவித்து விசாரணையை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.